அறிவுடை பெரியீர், தமிழறிஞர் டாக்டர் வரதராசனாரின் புதினம்தான் அகல் விளக்கு. வளரும் இளம்பருவத்து கண்மணிகள் கட்டாயம் வாசிக்க வேண்டிய நூலாகும். அதிலே வரும் இரு இளைஞர்கள் இரண்டு விளக்குகள் போன்றவர்கள். சந்திரன் பித்தளை விளக்கு, வேலையன் அகல் விளக்கு. உங்களுக்கு தெரியும், புளி போட்டு தேய்த்தால் பித்தளை விளக்கு மின்னி துலங்கும், ஆனால் சீக்கிரம் கருத்துவிடும். அகல் விளக்கு அப்படியல்ல, மினுங்கவும் செய்யாது, கருக்கவும் செய்யாது, நிலைத்து நிற்கும். பித்தளை விளக்கு போன்ற சந்திரன் படிப்பிலே மின்னி துலங்குகின்றான். வேலையனோ படிப்பிலே சராசரிதான், ஆனால் ஒழுக்கம் மிக்கவன். உயர்ந்த மதிப்பெண்ணிலே வெளியேறுகின்றான் சந்திரன். அவனது பெயரை கேட்டாலே ஷேக்ஸ்பியரது ரோமியோ ஜூலியட் நாடகம் தான் நினைவுக்கு வரும். அங்கே ரோமியோ ஜூலியட்டை பார்த்து சொல்கின்றான், உன் சந்திரமதி போன்ற எழில் முகம்தான் என்னே என்று. அவள் மறுப்பு வைக்கின்றாள், சந்திரனை நான் நம் நம்பவில்லை. சந்திரன் வளரவும் செய்யும் குறையவும் செய்யும், நிலையற்றது. அப்படித்தான் சந்திரன் இருக்கின்றான் இங்கே. ஆகவே வாழ்க்கையிலே தோல்வியுற்று தற்கொலை செய்து கொள்கின்றான் சந்திரன். ஏன்? பள்ளியிலே மார்க் வாங்கினான், ஆனால் வாழ்க்கை பாடம் கற்கவில்லையே. ஆனால் வேலையனோ முருகப்பெருமானின் கையிலே உள்ள வேலாயுதம் போன்று அல்லவா தடைக்கற்களை உடைத்தெறிந்து வெற்றிக்கு மேல் வெற்றி பெறுகின்றான் வாழ்க்கையிலே. பைபிளிலும் இப்படித்தான் பித்தளை விளக்கு உண்டு, அகல் விளக்கும் உண்டு. பித்தளை விளக்கு ஆணழகன் அப்சலோம் அவலமாய் மடிந்தான், ரெண்டு சாமுவேல் பதினெட்டு பதினைந்து. அகல் விளக்கு ஒழுக்கமுள்ள சிறுவன் சாமுவேல் ஒன்று சாமுவேல் ஒன்று மூன்று ஒன்று முதல் இருபது வரை மகிமை பெற்றான். பெண்கள் மத்தியிலும் வஸ்தி என்ற அடங்காப்பிடாரி பித்தளை விளக்கு, அடிமை பெண் எஸ்தரோ அகல் விளக்கு. இப்போது அடியனது வீடியோக்களுக்கு வருவோம். அவை பித்தளை விளக்கு அல்ல மின்னி துலங்குவதற்கு, அதாவது அவை கிளேமர் வீடியோஸ் அல்ல. இந்திரலோகத்து ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை அவர் அப்படிப்பட்ட கிளாமர் கேர்ள்ஸ் அங்கே வரமாட்டார்கள். ஆகவே அதிகமான வீடியோ வியூஸ்கள் வராமல் போகலாம். அது பற்றி நான் கவலைப்படவில்லை. ஏன்? பாரடைஸ் லாஸ்ட் என்ற காவியத்திலே மில்டன் ஆண்டவனை பார்த்து என்ன வேண்டுகின்றார்? ஆண்டவனே, எனக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரை மட்டும் தாரும், அதுவே போதும். அவர்கள் மனப்பக்குவமுள்ளவர்களாயின் அதுவே போதும். Give me a fit audience though a handful be. அப்படித்தான் நானும் ஆண்டவனை நோக்குகின்றேனே அன்றி மற்றபடி என் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்றோ லைக் பண்ணுங்கள் என்றோ ஒருபோதும் கேட்டதுமில்லை, இனி கேட்கப் போவதும் இல்லை. ஏன்? நான் ஆண்டவனை நம்பியிருக்கின்றேன். கடவுள் கட்டாத கட்டடத்தை கட்டுகின்றவன் வீணில் கட்டுகின்றான், கடவுள் காவாத நகரத்தை கண்விழித்து காப்பவன் வீணில் காக்கின்றான். சங்கீதம் நூற்றி பதினெட்டு இருபத்தி ரெண்டு. அவரது சித்தம் எனது பாக்கியம்.